السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، أما بعد، فقد قال الله تعالى: إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله صدق الله العظيم. பேரன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையால் ஐந்தாவது தராவீகை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அல்லாஹுடைய அருளை பெற்றவர்களாக நாம் வீற்றிருக்கிறோம். மேலும் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசுவதற்குண்டான வாய்ப்பையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தொடரில் நேற்று சதக்காவை பற்றி பேசினோம். அதே தொடராக இன்றும் சதக்காவை பற்றி சில விஷயங்களை சொல்லலாம் என இருக்கிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு வஹுவ கைருர் ராஸிகீன். எவர் தன்னுடைய பொருளை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறார்களோ, அல்லாஹ் சொல்கிறான் அவர்களுக்கு பிரதிபலனை வழங்குகிறான். அல்லாஹ் சொல்லுவான், நான் கொடுத்ததை நீங்கள் கொடுங்கள். உலகத்திற்கு வந்தபோது நாம் எதுவும் கொண்டு வரல, இடையில் அல்லாஹ் கொடுத்ததுதான். அதனால தான் அல்லாஹ் சொல்லுவான், நான் எதை கொடுத்தேனோ அதை நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பான். இப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நான் எதை கொடுத்தேனோ அதை நீங்கள் செலவு செய்யுங்கள், அதற்கு பிரதிபலனை தருகிறேன் என்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹு கைருர் ராசிகீன், இரணம் தருபவர்களிலேயே அல்லாஹ் தான் சிறந்தவன். உலகத்தில் எத்தனை பேர்கள் எத்தனையோ நாட்களுக்கு ரிஸ்குகள் தரலாம், ஆனால் இரணம் தருபவர்களில் நான் தான் சிறந்தவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹதீஸை குதுசிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் சொல்வதாக, அன்ஃபிக் இப்னு ஆதம், ஆதமுடைய மகனை செலவு செய், உன்ஃபிக் அலைக், நீ செலவு செய்யப்படுவாய், நீ கொடு நான் தர்றேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய், உனக்கு நான் அதற்கு பிரதிபலன் தருகிறேன் என்கிறான் அல்லாஹ். இது அல்லாஹ் ஹதீஸை குதுசிலே சொல்லி காமிக்கிறான். அன்பிற்குரியவர்களே, எந்த பொருளும் நாம் கொடுக்கிற போது அல்லாஹுடைய பாதையிலே அடியார்களுக்கு நாம் இரக்கம் காட்டுகிற பொழுது அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டுகிறான். அன்பிற்குரியவர்களே, நாம் ஆரோக்கியமாக இருக்கும் நிலையில் ஒரு ரூபாய் சதக்கா செய்கிறோம். அதே நேரத்தில் மரண தருவாயிலே நூறு ரூபாய் நூறு ரூபாய் தர்மம் செய்கிறோம். எது மேலானது என்றால், நாம் ஆரோக்கியமாக இருந்த நிலையில் ஒரு ரூபாய் நாம் சதக்கா செய்கிறோமே, அதுதான் சிறந்தது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மௌத்து வந்துருச்சு, என்ன செய்வான்? நம் பொருளை வச்சு என்ன பிரயோஜனம் கொடுத்துருவோமே, நம்ம தான் போறோமே அப்படின்னு கொடுப்பான். அது சிறந்ததல்ல. எது சிறந்த? ஆரோக்கியமாக இருக்கும் நிலையிலே ஒரு ரூபாய் கொடுப்பது அவர் இறக்கும் தருவாயில் நூறு ரூபாய் கொடுப்பதை விட ரொம்ப சிறந்தது என்றார்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒருவர் ஹலாலாக சம்பாதித்து ஹலாலான பணத்திலே அவருடைய பொருளில் வாங்கிய ஒரு பேரித்தம்பழத்தை அவர் தர்மம் செய்கிறார். ஒரு கிலோ அல்ல, ரெண்டு கிலோ அல்ல, ஒரு பேரித்தம்பழம். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் அந்த ஹலாலை ஏற்றுக்கொள்கிறேன், ஹராமை சம்பாதித்து நீ தர்மம் செய்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அந்த ஹலாலான ஒரு பழ ஒரு பழத்தை நான் வாங்கி எப்படி வளர்க்கிறேன் அந்த ஒரு ஒரு பேரித்தம்பழத்தை என்றால், நீங்கள் ஒட்டக குட்டியை எப்படி வளர்ப்பீர்களோ அதுபோல நான் வளர்த்து வளர்த்து மலையுடைய மலை எவ்வளவு பெரிய அளவு அந்த அளவு வளர்த்து உங்களிடத்தை நான் கொடுப்பேன் என்கிறான் அல்லாஹ். ஆகிரத்தில் மறுமையிலே ஒரு பேரித்தம்பழத்திற்காக அல்லாஹ் அதை வளர்த்து அவ்வளவு பெரிய உஹது மலை போல அந்த நன்மையை நமக்கு அல்லாஹ் தருகிறான். அன்பிற்குரியவர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தானம் தர்மங்களிலே மிகச் சிறந்தது எது என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை, நீ ஆரோக்கியமாக இருக்கும் நிலையிலே அதே நேரத்தில் உமக்கு பொருளாதாரத்தில் ஆசையும் இருக்கிறது, அதே நேரத்தில் நீங்கள் வறுமை வந்துவிடுமோ என்ற அச்சம், அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் தேவை உடையவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்தால், ஏழை இல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுத்தால் அது என்னிடத்தில் சாலச் சிறந்தது. அன்பிற்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்றால் அந்த நீங்கள் தாமதப்படுத்த வேண்டாம். உங்களுடைய உயிர் உங்களுடைய உயிர் தொண்டைக்குழிக்குள் வருகிறதற்கு முன்னாலே நீங்கள் தர்மம் செய்வதை தீவிரப்படுத்துங்கள். உங்களுடைய உயிர் தொண்டைக்குழிக்கு வந்த பிறகு இன்னதை இன்னாருக்கு கொடுத்து விடுங்கள், இன்னதை இன்னாருக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்வதற்கு முன்னாலே தானம் தர்மத்தை செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை பெருமானாருடைய மனைவிமார்களில் ஒருவர் ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் வீட்டிற்கு இறைச்சி துண்டு அன்பளிப்பாக வந்தன. அப்போது பெருமானார் அடிமை பெண்ணிடத்திலே சொல்கிறார்கள், அடிமை பெண்ணே, இந்த இறைச்சி துண்டை உள்ளே கொண்டு போய் வை, ஒரு மாடத்தில் கொண்டு வை. ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிரியமாக சாப்பிடக்கூடிய ஒன்று இது. அவர்கள் உணவு என்று கேட்டால் இதை எடுத்துக் கொடுப்போம் என்பதாக அந்த அடிமை பெண்ணிடத்திலே சொல்கிறார்கள். அந்த அடிமை பெண்ணோ அந்த அந்த இறைச்சி துண்டையை மாடக்குழி அந்த அந்த மாடத்தில் வைத்து விட்டார்கள். கொஞ்ச நேரத்தில் பெருமானார் வந்து எனக்கு பசிக்கிறது, உணவு இருக்கிறது இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அப்போது ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அந்த உணவை எடுத்து வா என்று கேட்கிறார்கள். அதற்கு இடையிலே ஒரு யாசகர் வருகிறார். எனக்கு உணவு தாருங்கள் என்று கேட்கிறார். அப்போது சொல்லப்பட்டது, வீட்டில் வீட்டில் உள்ளவர்கள் உணவு, அதாவது அல்லாஹ் உங்களுக்கு பறக்க, நீங்கள் எனக்கு பசிக்கிறது உணவு கொடுங்கள் என்று கேட்கிற போது அல்லாஹ் பரக்கச் செய்வான் என்று கேட்கிறார் அந்த யாசகர். அல்லாஹ் உமக்கு பரக்கச் செய்யட்டும் என்று சொல்லிட்டாங்க. ஒன்னு எடுத்து கொடுக்கல, அவங்கள்ட்ட இருப்பது அந்த இறைச்சி துண்டு தான் இருக்குது, அது ரசூலுல்லாஹ் கொண்டு வச்சுட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிற போது எடு ரசூலுல்லாஹ் வந்து வந்து கேட்கிறார்கள், எனக்கு பசிக்கிறது உணவு தாருங்கள் என்பதாக. ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அதை எடுத்து வாருங்கள். அங்கு சென்று பார்த்தால் அங்கு இறைச்சி துண்டு இல்லை, அந்த தட்டில் கல் இருக்கிறது. பெருமானார் பார்த்து கேட்டார்கள், யாராவது யாசகர் வந்தார்களா? அவர்களுக்கு இல்லை என்று சொன்னீர்களா? ஆமா வந்தார்கள், அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும் என்று சொல்லிவிட்டோம். அதனாலே தான் அல்லாஹ் கல்லாக மாற்றிவிட்டான். நீங்கள் கொடுத்திருந்தால் அல்லாஹ் பரக்கச் செய்திருப்பான் என்றார்கள் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே முறையிடுகிறார். அதாவது எனது எனது தோட்டத்திற்கு பக்கத்திலேயே அடுத்தவருடைய மரம் இருக்கிறது, பேரித்த மரம். அந்த மரம் எனக்கு வேண்டும். ஏனென்றால் அந்த மரம் ஒட்டு போடக்கூடிய மரம். அதாவது அந்த மரத்திலிருந்து எடுத்து அடுத்த மரத்திற்கு ஜாயிண்ட் பண்ணுவார்கள்.
அதை அதை அதாவது அந்த மரத்தை என்னுடைய மரத்தோடு நான் சேர்த்துக் கொண்டால் எனக்கு நல்ல காய்ச்சல் ஏற்படும், நல்ல விளைச்சல்கள் ஏற்படும், அதனால் அதை எனக்கு வாங்கித்தாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபி சொல்கிறார். பிறகு அந்த தோட்டக்காரரை கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த மரத்தை கொடுத்து விடுங்கள், இதற்கு பதிலாக சுவர்க்கத்தில் ஒரு மரத்தை தருகிறேன். அவர் மறுத்து விட்டார். இதை இதை கேட்டுக்கொண்டிருந்த ஹஜ்ரத் அதாவது அபு தஹதா என்ற ஒரு சஹாபி அந்த மனிதனிடத்திலே சென்று, எனக்கு ஒரு தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டத்தில் அருண் அந்த தோட்டத்தில் அறுநூறு மரங்கள் இருக்கிறது. ஒரு மரம் அல்ல, பத்து மரம் அல்ல, நூறு மரம் அல்ல, அறுநூறு மரங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறது. அந்த மரத்தை உமக்கு தருகிறேன், இந்த ஒரு மரத்தை நீ விட்டுக் கொடு அந்த மனிதருக்காக என்று கேட்கிறார். அவர் ஒரு மரத்திற்கு பதிலாக அறுநூறு மரமாச்சே, எப்படி இல்லை என்பார், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். சொன்ன பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அந்த மனிதருக்காக அந்த மரத்தை வாங்கி கொடுத்து விட்டேன். எப்படி வாங்கினாய்? என்னுடைய தோட்டத்தை அறுநூறு மரங்கள் கொண்ட தோட்டத்தை கொடுத்து விட்டேன், எனக்கு சுவர்க்கத்தில் மரத்தை வாங்கி கொடுங்கள் என்று கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு, நான் உமக்கு ஒரு ஒரு மரம் அல்ல பல மரங்களை கொண்ட சுவனலோகத்திலே தோட்டத்தை வாங்கி தருகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு மரத்திற்கு ஐநூறு கிராம் பேரிச்சம்பழம் என்றால் அறுநூறு மரத்திற்கும் எவ்வளவு வரும்? மூணு லட்சம் கிலோ பேரிச்சம்பழங்கள் வந்த மூணு லட்சம் பேரிச்சம்பழம் வரும் ஒரு வருஷத்துக்கு. அவ்வளையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அந்த சுவனலோகத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரத்திற்காக அவர்கள் தான தர்மம் செய்து விட்டார்கள். இதுதான் சஹாபாக்களுடைய மனசு. உலகத்தில் எத்தனை மரங்கள் இருந்தாலும் எனக்கு தேவையில்லை, ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு மரம் சுவனத்தில் போதும் எனக்கு என்று சொன்ன உடனே ஓடுகிறார். அந்த தோட்டத்திலே உம்மு தஹதா, அந்த தஹதாவுடைய மனைவி இருக்கிறாங்க, உம்மு தஹதா இருக்கிறாங்க. அங்க பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உம்மு தஹதாவே, இனிமேல் இந்த தோட்டம் நமக்கு சொந்தம் அல்ல. ஏன்? இந்த தோட்டத்திற்காக ஒரு மரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கலோகத்தில் தரேன்னு சொல்லிட்டாங்க, நான் கொடுத்துட்டேன். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நம்ம பெண்மணியா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க நினைச்சு பாருங்க. அவங்க சொல்றாங்க, நீங்கள் லாபம் பெற்று விட்டீர், சொன்ன வார்த்தை, நீங்கள் லாபம் பெற்று விட்டீர் என்றார்கள் அந்த பெண்மணி. சஹாபி பெண்களும் அதே போலவே எப்படி சஹாபாக்கள் இருந்தார்களோ பெண்களும் அதே மாதிரி இருந்தார்கள். அள்ளி கொடுப்பதில் மிக தாராளமான மனசு. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதீனாவிலே இருக்கிற போது ஒரு இரைச்சல், ஒரு சப்தம் வருகிறது. அந்த சப்தத்தை பார்த்து கேட்கிறார்கள், என்ன சப்தம், என்ன இரைச்சல்? சொல்றாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய எழுநூறு ஒட்டகை சிரியாவிலிருந்து சாதனங்கள் கொண்டு வருகிறது, வியாபார சரக்குகள் வருகிறது, அந்த சவுண்டு தான் இது என்கிறார்கள். அப்போது ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், பெருமானார் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், அந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொர்க்கலோகத்திற்கு செல்லும் போது தவழ்ந்து தவழ்ந்து செல்வார், நடந்து செல்ல மாட்டார், தவழ்ந்து தவழ்ந்து செல்வார் என்று சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன் என்று ஆயிஷா நாயகி சொன்னபோது அது யாரோ போய் சொல்லிட்டாங்க அவங்கள்ட்ட போய். அவங்க என்ன சொன்னாங்க, ஆயிஷா நாயகி அவர்களே, இந்த எழுநூறு ஒட்டகை சரக்கோடு வந்திருக்கிறது, இதை நான் சொர்க்கலோகத்திற்கு நடந்து செல்லணும், அதனால் அல்லாஹுடைய பாதையிலே நான் கொடுத்து விட்டேன்னு சொல்லிட்டாங்க. எத்தனைங்க, எழுநூறு ஒட்டகை சாதனத்தோட சரக்கோட, ஒரு ஒட்டகையிலே ஆக குறைஞ்சது ஐயாயிரம் ரூபாய்க்கு சாமான் வச்சுக்கோங்க. எழுநூறு ஒட்டகை என்னாச்சு, கோடிக்கணக்கான ரியால் அந்த நேரத்திலே அல்லாஹுடைய பாதையிலே சதக்கா செஞ்சாங்க. ஏன்? சொர்க்கலோகத்துக்கு நடந்து செல்வதற்காக. ஆயிஷா நாயகி சொன்னது என்ன, அப்துல் ரஹ்மான் தவழ்ந்து தவழ்ந்து தான் போவாரு, நான் தவழ்ந்து போக மாட்டேன், நான் நல்லா நடந்து போகணும் என்பதாக சொல்லி எழுநூறு ஒட்டகையும் ஒட்டகையில் ஒட்டகை சுமந்திருந்த எல்லா சரக்குகளையும் அல்லாஹுடைய பாதையிலே சதக்கா செய்துட்டாங்க. சஹாபாக்கள் எப்படிப்பட்ட உள்ளம் படைத்தவர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதமே சதக்கா மாதம் தான். இயன்றவரை அள்ளி கொடுக்க சொல்ல உங்களை அவங்கள மாதிரி ஏன் நம்மளால் முடிந்தவரை நம்ம சதக்கா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் அதை விரும்புகிறான். ஏன்? அடியார்களுக்கு செய்யக்கூடியதை அல்லாஹ் விரும்புகிறான். நீங்கள் அடியார்கள் மீது இரக்கம் காட்டுகிற பொழுது அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுகிறான். இந்த புனிதமான மாதங்களிலே அதாவது நல்ல அமல்கள் செய்து அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியல் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு சிறியோரை நிறைவு பெற்று விடைபெறுகிறேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.